ஓம் சக்தி. என் கண்மணியே, உன் வாழ்க்கையில் பல நேரங்களில் கோபங்கள் அதிகமாக வந்துவிடுகின்றது. கோபத்தால் என்ன என்னவோ இழந்து விட்டாய். ஆனாலும் உன் கோபம் உன்னை விட்டு போக மாட்டேங்கி. எதற்காக தங்கமே? கோபப்பட்டால் உன் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது கிடையாது என்று தெரிந்தும் எதற்காக வீணாய் கோபப்படுகிறாய்? நீ கோபப்பட்டு விட்டுவிட்டால் அந்த ஒரு காரியம் சரியாகிவிடும் என்று எண்ணுகிறாயா? நிச்சயமாக சரியாகாது. நீ கோபப்படுவதால் எந்த ஒரு நல்ல காரியமும் ஏற்பட போவதில்லை என்று தெரிந்தும் வீணாக கத்திக்கொண்டும் கோபப்பட்டு கொண்டும் எதற்காக நேரத்தை வீணடிப்பது மட்டுமல்லாமல் உன் உடல் ஆரோக்கியத்தையும் வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். நீ எவ்வளவு நல்லது செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ செய்யும் நல்லது எல்லாம் ஒருவருக்கு தெரிவதற்கு முன்பாகவே உன் கோபத்தால் நீ செய்யும் நல்லது எல்லாம் பொடிப்பொடியாக ஆகும்படி செய்து விடுகிறாயே. அப்பொழுது நீ செய்யும் நல்லதற்கு பலன் எப்படி கிடைக்கும்? உன் குடும்பத்தில் உன் உறவுகள் அனைத்துமே உன்னை விட்டு போவதற்கு காரணம் உன் ஆத்திரமும் கோபமும் தானே. பல நேரங்களில் நிதானமாக சிந்திக்கிறாய், என் கோபத்தால் எத்தனையை இழந்திருக்கிறேன், இனிமேல் நான் கோபப்படவே கூடாது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன்னால் கோபப்பட முடியாமல் இருக்க முடியவில்லையே என்று கலங்கி நிற்கிறாய். கோபம் என்பது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய வியாதி. அந்த வியாதி வந்துவிட்டால் வாழ்க்கை நிச்சயமாக அழிந்துவிடும். வாழ்க்கை எதை நோக்கி செல்லும் என்று உனக்கு தெரியுமா? கோபம் என்பது வந்துவிட்டால் அழிவை நோக்கி வாழ்க்கை செல்கிறது என்று அர்த்தம். அழிவை நோக்கி செல்ல வேண்டும் என்பது மானிடர்க்கு உகந்ததல்ல. எப்பொழுதுமே வெற்றியை நோக்கி செல்ல வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படும் ஒன்று. அப்படி ஆசைப்படும் ஒன்று கிடைக்க வரும் நேரத்தில் கோபப்பட்டு விட்டு ஆசையை இழந்து தவிப்பது போல எல்லாவற்றையும் இழந்து நீ தெருவில் நிற்கும் நிலைமை வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பல நேரங்களில் கோபத்தை கைவிட்டுவிடு. கோபமும் ஆத்திரமும் உனக்கு நல்லது அல்ல. நீ கோபப்பட வேண்டிய சூழ்நிலை வந்தால் கூட கண்ணை மூடிக்கொண்டு தியானம் செய்து கொண்டு என்னை நினைத்துக்கொள். அந்த நேரத்தில் உன் கோபம் உன்னை விட்டு சென்றுவிடும் என்று பல முறை நேரங்களில் பல தருணங்களில் உனக்கு நான் சொல்கிறேனே. ஆனால் நான் சொல்வது எதுவும் உனக்கு புரியவில்லையா தங்கமே? புரிந்து கொண்டாலும் புரியாதபடி நடந்து கொள்கிறாயே. இனிமேலாவது நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கைக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்தால், உன்னுடைய உறவுகள் எல்லாம் உன் கூடவே இருக்க வேண்டும் என்று நினைத்தால், உன் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், உன் மனம் தெளிவாக இருக்க வேண்டும், இன்பம் உன்னிடம் நிலையாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் அடுத்த கணம் உன் கோபத்தையும் ஆத்திரத்தையும் தூக்கி எறிந்துவிடு. அப்பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் வரும் பாரேன். அந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. ஒரு மனிதன் பொறுமையாக இருந்துவிட்டால் அவன் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் சுலபமாக வெற்றி கொள்ள முடியும். ஒரு மனிதன் மிகவும் மௌனமாக இருந்தால் கூட அவன் வாழ்க்கையில் சண்டை சச்சரவு எதுவுமே வராது. சண்டை வரும் இடத்தில் நீ மௌனமாக இருந்து பார், உன் வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயமாக வந்து சேரும். உன் குடும்பத்தில் பிரச்சனைகள் வராது.
நீ நினைத்த யாவும் நடக்கும். நீ நினைத்த அடுத்த கணமே உன்னை வந்து நீ நினைத்த காரியம் வந்து சேரும் தங்கமே. பொறுமையாக இரு, மௌனமாக இரு, கோபத்தை விட்டுவிடு, எப்பொழுதுமே சந்தோஷமாக இரு. நீ நினைத்தது நடக்கும். நீ நினைத்த காரியம் கைகூடும். உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கும் பொழுது எதை நினைத்தும் வருந்தாதே, எதை நினைத்தும் கலங்காதே. சந்தோஷமாக இரு தங்கமே.